சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். ஏழாவது சர்வதேச திருக்குறள் மாநாடு வவுனியா பல்கலைக்கழகத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த மாநாடு வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஏ அற்புதராஜா தலைமையில் எதிர்வரும் முதலாம் இரண்டாம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. இந்த மாநாட்டில் இந்தியா உட்பட பதினோரு நாடுகளைச் சேர்ந்த பல்கலைக்கழகங்களின் பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், கல்வியாளர்கள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். மகாநாட்டின் போது அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் அறிமுகம் செய்யப்பட்டு விவாதிக்கப்பட உள்ளன. திருக்குறள் மாநாட்டை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் நேற்று முப்பதாம் தேதி இடம்பெற்றது.
இந்த திருக்குறளினுடைய மகிமையை உலகெங்கும் பரப்ப வேண்டும் என்ற நோக்கிலே நாங்கள் இந்த மகாநாட்டினை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றோம்.
பன்னாட்டு திருக்குறள் ஃபவுண்டேஷன் மொரிஷியஸிலே பேராசிரியர் ஆறுமுகம் பரசுராமன் அவர்களுடைய தலைமையிலே இயங்கி வருகின்றது. அந்த நாட்டிலே இருந்து தமிழ் கூறும் நல்லுலகம் போற்றும் அனைத்து நாடுகளிலும் இந்த திருக்குறளை பற்றிய ஆர்வத்தினையும் ஆராய்ச்சியினையும் நாம் முன்னெடுத்து வருகின்றோம். மிக முக்கியமாக யுனெஸ்கோவில் திருக்குறள் மையப்படுத்த வேண்டும். அதற்காக ஒரு மையம் ஏற்படுத்த வேண்டும். அது உலகெங்கும் இதனை முறையாக கொண்டு செல்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நாற்பத்து மூன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே திருக்குறள் இன்றைக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் நீதியரசர் மகாதேவன் அவர்கள் கொடுத்த இந்த ஜட்ஜ்மெண்ட் திருக்குறள் அனைத்து பள்ளிகளிலும் பாடநூல்களிலே இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிட்டதை நாம் பல மொழிகளில் நூலாக்கமாக மொழிபெயர்த்திருக்கின்றோம்.
குறித்த மகாநாடு இரண்டு நாட்களுக்கு நாங்கள் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். முதல் நாள் க நிகழ்விலே அறிஞர்களுடைய உரைகள் இடம்பெற இருப்பதுடன் அது மதிய வேளைக்கு பின்னர் திருக்கு திருக்குறள் சம்பந்தமான ஆய்வு கட்டுரைகள் விதா விவாதிக்கப்பட இருக்கின்றன. இதே நேரம் இரண்டாம் நாள் நிகழ் நிகழ்வாக பாடசாலை மாணவர்களுக்கு நாங்கள் திருக்குறள் சம்பந்தமான போட்டிகள் நடாத்தியிருந்தோம். அந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இரண்டாம் நாள் நிகழ்வில் பங்கு பெற்றி பரிசுகளை பெறுவதுடன் பாடசாலை மட்ட சமூகத்தினரையும் அதாவது ஆசிரியர்கள் மாணவர்களையும் நாங்கள் இந்த இரண்டாம் நாள் நிகழ்விலே உள்வாங்கி இருக்கின்றோம். ஏனென்றால் திருக்குறள் சம்பந்தமான அறிவும் தேவையும் கற்றவர்கள் பெரியவர்கள் என்ப என்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் எமது மாணவர் மத்தியிலும் சமூக மத்தியிலும் கொண்டு சேர்ப்பதற்கு பாடசாலை மாணவர்கள் பங்கு பெற்றுவது உறுதுணையாக அமையும் என நாங்கள் நினைக்கின்றோம். இதே நேரம் இந்த இரண்டு நாள் நிகழ்வுகளிலும் கலை இலக்கியம் சம்பந்தமான நிகழ்வுகளாக நடன நிகழ்வுகள் வவுனியா ஆசிரியர் கலாச்சார கலாசாலையைச் சேர்ந்த ஆசிரிய மாணவர்களால் நடாத்தப்பட இருக்கின்றன. இதே நேரம் முதலாம் தேதி இடம்பெறும் தைப்பூச நிகழ்வானது இரண்டாம் திகதி நிகழ்விலே நாங்கள் ஒரு சிறு நிகழ்வாக கொண்டாட இருப்பதையும் சிறப்பாக நாங்கள் இங்கே குறிப்பிட முடியும்.